வணக்கம். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள வந்து நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? உங்களை நிறைய பேருக்கு இவங்களை தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போது லாஸ்ட் ஒரு 1 வீக்காக ஆந்திரா முழுக்க ஒரு 29 வயசு பெண்ணுக்காக ஒரு மாநிலம் முழுக்க வந்து எல்லோரும் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. இவங்களோட பேர் வந்து கீதாஞ்சலி. அப்படி இவங்களுக்கு என்ன நடந்தது, ஒரு மாநிலத்தில் எல்லாருமே வந்து போராட்டம் பண்ணுற அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்றத வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட பக்கத்து ஸ்டேட்டு தான். அங்கே முதலமைச்சராக இருக்கிறது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி. அவங்க தான் வந்து ஆந்திராவோட சீஃப் மினிஸ்டர். இவங்க வந்து ஆந்திராவில் நிறையா திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் குறிப்பாக ஒரு திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்தமாக வீடு இல்லாத ஏழைகளுக்கு வந்து சொந்த வீடு கொடுக்கறது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்குது, மத்திய அரசு மோடி ஸ்கீம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஆந்திரா முதலமைச்சர் வந்து அவங்களோட ஸ்டேட்டில் இந்த திட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக ஆந்திராவில் இருக்கிற குண்டூர் மாவட்டத்தில் தெனாலி அப்படின்ற ஒரு இடத்துல கீதாஞ்சலி, அவங்களோட கணவர், அப்புறம் வந்து 2 குழந்தைங்க. இவங்களுக்கு வந்து சொந்தமாக ஒரு இது வரைக்கும் ஒரு வீடே வந்து கிடையாது, சொந்த வீடே வந்து கிடையாது, வாடகை வீட்டில் வந்து இருக்காங்க. அவங்களோட வாழ்நாள் லட்சியம் என்ன அப்படின்னா, எப்படியாவது ஒரு சொந்த வீடு வாங்கி அந்த வீட்டுக்கு வந்து நம்ம ஃபேமிலியாக குடி போயிடணும் அப்படின்றது தான் அவங்களோட ஒரு எய்ம். அப்படி இருக்கிற இந்த கீதாஞ்சலி அவங்களுக்கு ஆந்திர முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிற அந்த ஸ்கீம்னால ஒரு சொந்த வீடு, ஜெகன் அண்ணா அப்படின்ற இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு சொந்த வீடு கிடைக்கிது. இந்த வீடு கிடைச்சதும் அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு கஷ்டப்படுற ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிற ஒருத்தங்களுக்கு சொந்த வீடு கட்டுறதுன்றது கனவு. அந்த லட்சியத்தை வந்து அவங்க அடையும் போது அவங்களுக்கு இருக்கிற சந்தோஷம் வந்து அது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அதிகமான ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்படி சந்தோஷப்பட்டு அந்த கீதாஞ்சலி வந்து அந்த வீட்டுக்கான அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்குற இடத்துல ஒரு பேட்டி வந்து கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆந்திராவோட முதலமைச்சர் திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவரை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள்.
నా డ్రీమ్ అని చెప్తున్నాను నేను క్లియర్గా. I felt really so happy sir. నేను అసలు ఎక్స్పెక్ట్ చేయలేదు, స్టేజ్ మీద తీసుకుంటానని అసలు అనుకోలేదు. సార్ నన్ను బ్లెస్ చేశారు, మా శివన్న నన్ను. I felt so happy. ఇదే కాదు, ఎవ్రీ ప్రోగ్రామ్స్ కి సార్ వస్తారు. మా పాప మెచ్యూర్ ప్రోగ్రామ్ కి కూడా వచ్చారు. సో సార్ ఎప్పుడు మాకు టచ్ లోనే ఉంటారు. నిజంగా చాలా హ్యాపీగా ఉన్నాను. It's our dream. నేను ఇంకా తీసుకున్నా, యాక్చువల్ గా అమ్మఒడి తీసుకున్నాను, మా మామగారికి పింఛన్ తీసుకున్నాను, మా అత్తగారికి చేయూత పథకం తీసుకున్నాను, ఇప్పుడు నా డ్రీమ్ హౌస్ తీసుకున్నాను. Thank you so much Jagan అన్న. ఇప్పుడు నా ఇద్దరు ఆడపిల్లలు ఉండుంటే జై జగన్ అన్న అని అరిచేవారు, ఈ మొత్తం వినిపించేది. సార్ గెలుస్తారు. ఇంతమంది హ్యాపీనెస్ తో తీసుకున్నప్పుడు గెలవకుండా ఎలా ఉంటారు సార్? కరెంట్ బిల్లు అన్ని ఎలా చూసినా 10,000 తీసి అలా పక్కన పెట్టాలి, తిన్నా తినకపోయినా. బట్ ఈ రోజు ఇది ఉందంటే ఎంత మందికి హ్యాపీ ఉంటుంది సార్. అండ్ నేను పాపకు కూడా ఫీజు ఆల్మోస్ట్ నేను చాలా మంచి స్కూల్లో వేయాలి, ఫీజు కట్టలేను. తీసుకున్న అమ్మఒడి నాకు ఎంత ప్లస్ అయ్యిందంటే 1 ఇయర్ అయితే నేను ఫిక్స్డ్ డిపాజిట్ కూడా చేశాను. ఒక ఇయర్ వరుసగా తీసుకున్నా, 5 ఇయర్స్ తీసుకున్నాను నేను. ఫిక్స్డ్ డిపాజిట్ కూడా చేశాను నేను. మహిళలకి ఇస్తేనే కదా మీరు గెలిచేది, మీకు ఇస్తే మీరు ఏం చేస్తారు? మేబీ వేస్ట్ చేస్తారు ఇంకొక ఇదితో.
యాజ్ ఎ లేడీగా చెప్తున్నా, లేడీస్కి ఇస్తేనే మేము దాస్తాం, ఎక్కడ ఖర్చు పెట్టాలో అలా ఖర్చు పెట్టుకుంటాం, అంతే కదా సార్. ఖర్చు విలువ, రూపాయి పొదుపు విలువ తెలిసినట్టు మాకు తెలిసినట్టు ఎవరికీ తెలియదు. ఇంట్లో మొగుళ్ళ మాటే వినము, ఎవరో చెప్పారని మేము ఎందుకు వింటాం? మా ఓన్ మాకుంది, మేము ఓటు వేసేటప్పుడు వచ్చి పక్కన నుంచారుగా, మా ఓటు మా ఇష్టం. సో నేను డెఫినెట్ గా మా అన్నకే.
வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜெகன் அண்ணா வந்து எங்களோட கனவை வந்து நிறைவாக்கிட்டாங்க. சொந்த வீடு கட்டி அதில் குடி போகணும் அப்படின்றது எங்களோட நீண்ட நாள் கனவு, அது வந்து நிறைவேறிடுச்சு. அப்புறம் இந்த திட்டம் மட்டும் இல்லை, ஜெகன் அண்ணாவோட திட்டத்தில் எங்கள் மாமனாருக்கு பென்ஷன் கிடச்சிருக்கு. அப்புறம் இந்த மாதிரி நிறைய பேர் எங்களோட தாய் மாமாவுக்கு நிறைய உதவிகள் கிடச்சிருக்கு. எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே வந்து ஜெகனண்ணா மூலமாக நிறைய உதவிகள் வந்து கிடச்சிருக்கு. இனிமேல் என்னோட ஓட்டு வந்து ஜெகனண்ணாவுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக அவங்க பேசுகிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு ஸ்பீச் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் நடந்தது. இது வந்து காமனாக ஒருத்தருக்கு வந்து அவங்களோட வாழ்க்கையில் ஒரு ட்ரீம் வந்து அச்சீவ் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தில் அவங்க வந்து பேசுகிறது தான். இதில் வந்து அவங்க யாரையுமே வந்து தாழ்த்தி பேசலை, தரக்குறைவான வார்த்தையை பயன்படுத்தி யாரையுமே வந்து எதுவுமே சொல்லலை. ஸோ இதுக்கு அந்த ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காங்களா, அவங்களோட ஆப்போனன்ட் பார்ட்டி, அவங்களோட நேம்லாம் வந்து நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், எதிர்கட்சிகள். இந்த எதிர்கட்சிகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களோட வீடியோ எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் போஸ்ட் பண்ணுறாங்களோ எல்லாத்துலேயுமே வந்து இவங்களை ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க வந்து பேசியிருக்கிறது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக பேசியிருக்காங்க. ஆளுங்கட்சியில் உள்ளவங்களாம் இவங்களோட வீடியோ வந்து ரொம்ப பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இவங்களோட வீடியோ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு கட்சியோட விளம்பரமாகவே இவங்க மாறிட்டாங்க அந்த ஒரு வீடியோ. இதிலலாம் போயிட்டு இந்த எதிர்கட்சியில் இருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப கீழ்த்தனமாக இவங்களெல்லாம் கமெண்ட் பண்ணி அவங்க ஃபோட்டோவை ட்ரால் பண்ணி மீம்ஸ்லாம் க்ரியேட் பண்ணி கேவலமான வேலை பார்த்துருக்காங்க. என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாதோ அந்தந்த வார்த்தையெல்லாம் சொல்லி அவங்கள திட்டி, ஒருத்தர் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூவே வந்து ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு அனுபவமே வந்து இருக்காது, சோஷியல் மீடியாவில் வந்து அவங்க ஈடுபடுறது அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இருக்காது. அவங்க நார்மலான ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எல்லா ஆப்போனன்ட் சைடில் இருந்தும் ஒரு அட்டாக், ரொம்ப அசிங்கமான தரக்குறைவான கேவலமான வார்த்தைகள் மாஃபிங் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணி அவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு வந்து ஒரு வீடு கிடச்சிது, நான் வந்து அதை பற்றி thanks சொல்லி ஒரு வீடியோ பேட்டி ஒன்று கொடுத்துருக்கேன். இல்லை நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே வந்து அவங்க கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு டிப்ரெஷனோட ஹை ஸ்டேட்டுக்கு வந்து போயிடுறாங்க. மார்ச் 7ஆம் தேதி அவங்க ட்ரெயினில் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, ட்ரெயின் கிராஸ் ஆகும்போது உள்ளே விழுந்துட்டாங்க அப்படின்ற தகவல் கிடைக்கிது. ஸோ அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதுக்கப்புறம் அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. சரி, சமூக வலைதளங்களில் உள்ள வந்த கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாமல் அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுலேயும் வந்து நிறையா சந்தேகங்கள் வருது. அந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிட்டு வந்த லோக்கோ பைலட் அவர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, அந்த பொண்ணு வந்து ட்ராக் ஓரமாக நின்றுட்டு இருந்தது. அந்த பொண்ணுக்கு வந்து ஆல்ரெடி உடம்புல நிறைய இடங்கள்ல காயம் இருந்தது. அந்த காட்சியை வந்து என்னால் மறக்க முடியாது. நான் வந்து அதை பார்த்தேன். அதை பார்த்து நான் ஷாக்கில் இருக்கும்போது தான் அவங்க வந்து உள்ளே விழுந்துட்டாங்க, ட்ரெயினில் விழுந்துட்டாங்க அப்படின்றத அந்த லோக்கோ பைலட் வந்து சொல்கிறாரு. அப்போது இது சூசைடா இல்லை மர்டரா அப்படின்ற கேள்வி வந்து வருது. ஸோ இதனால் ஆந்திரா முழுக்க அந்த ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காங்கல்ல, அவங்களோட ஆதரவாளர்கள், அவங்களோட கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும், ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு கருத்து சொன்னதுக்கு அவங்கள வந்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி இது வந்து ஒரு கொலை பண்ணதுக்கு சமம், அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆந்திரா முழுக்க எல்லா இடமும் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. ஆந்திராவோட முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட ஃபேமிலி, அவங்களோட குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கு வந்து 20 லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்றது வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் குண்டூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. யாரெல்லாம் வந்து இந்த கீதாஞ்சலியை வந்து சமூக வலைதளங்களில் ட்ரால் பண்ணாங்களோ அவங்களோட எல்லார் லிஸ்ட்டையும் எடுங்க, ஒருத்தருடன் எல்லார் லிஸ்ட்டையும் எடுத்து எல்லார் மேலேயும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணணும், அதுவும் வந்து உடனே பண்ணணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி ப்ரோ, கருத்து சுதந்திரம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது தான், இது சுதந்திர நாடு, யாருனாலும் என்ன கருத்து வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, கருத்து சுதந்திரம் வந்து இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி அவர் கொண்டு வந்த திட்டத்துலையோ அதில் ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா அந்த மாதிரி கருத்துக்களை வந்து தைரியமாக சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் சம்மந்தமே இல்லாத ஒரு பொதுமக்கள், சாதாரண ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியில் உள்ள ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், அவங்கள நீங்கள் டார்கெட் பண்ணி கட்சி மேலே, தனிப்பட்ட ஒருத்தர் மேலே இருக்கிற ஒரு வெறுப்பை இன்னொருத்தர் மேலே காமிச்சு அவங்க வந்து இன்றைக்கி தற்கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றம்தான். ஜஸ்டிஸ் ஃபார் கீதாஞ்சலி அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஆந்திராவில் நிறையா பேர் வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலி எல்லாருக்கும் வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த விஷயம் பண்ணாலுமே இந்த சொசைட்டியில் வந்து நம்மளை தப்பாக பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அதுக்கு மனதளவில் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கும் அப்படின்றதான் வந்து பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, என்னை வந்து ட்ரால் பண்ணிட்டாங்க, என்னை வந்து என்னோடய ஃபோட்டோ வந்து மாஃபிங் பண்ணிட்டாங்க, என்னை வந்து அசிங்கமாக பேசிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம உடனே சூசைட் பண்ணிக்கலாம், லைஃப்பை வந்து முடிச்சிக்கலாம் அப்படின்றது வந்து எந்த ஒரு விதத்துலையுமே வந்து தீர்வாகாது. நம்ம மனதளவில் ஸ்ட்ராங்காக இருந்து எந்த அளவுக்கு திரும்ப பவுன்ஸ் பேக் பண்ணி அவங்களுக்கு கம்பேக் கொடுக்குறோம் அப்படின்றதுல தான் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அப்படின்றது வந்து முடிவாயிருக்கு. இப்போ அவங்க சூசைட் பண்ணி செத்ததுனால அது அவங்க ஒருத்தவங்களோட போயிடாது. அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க, சின்ன குழந்தைங்க. இப்போ அவங்களோட எதிர்காலம் வந்து என்ன ஆகும் அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்குது. அவசரத்தில் எந்த ஒரு முடிவுமே வந்து யாரும் எடுக்காதீங்க அப்படின்றத கேட்டுக்கிறேன். நன்றி.